சிந்துர கிரிகள் தாவி நேர கிஷ்கிந்தைக்கு போக கூடாதோ. இந்த மலை உச்சியிலேருந்து அந்த மலை உச்சி, அந்த மலை உச்சியிலேருந்து இந்த மலை உச்சின்னு சிகரத்துக்கு சிகரம் கிரிகள். கிரினா மலை, மலைக்கு மலை, மலைக்கு மலை தாவரம், கீழே தொங்கிட்டே வரோம் அப்படியே. ஆ, இப்பெல்லாம் கார்ல ஒரு அனுமாரை படுக்க வச்சிருக்கா பாத்தீங்களா? அந்த அனுமார் இப்படியே போயிட்டு இருப்பார். அந்த அனுமார் லங்கே தாண்ட அனுமார் இப்படி போறார், இவன் மாட்டின்ட ராவணன் இப்படி போறான். இப்படியே அவனுக்கு என்ன பயமாயிடுத்து, இந்த பத்து தலையில ஒரு தலை இனிமே தேருமான எடுத்து. ஏன்னா எந்த மலை உச்சியில எந்த சிகரத்துல எந்த எந்த மண்டை உடையுமோ அப்படியே மோதரா மாதிரி வால் எடுத்துன்னு போறான். போயிட்டு பட்டுன்னு அப்படியே தூக்குறான், அங்க போறான் இங்க போறான், அரண்டு போயிட்டான். இது வரைக்கும் எத்தனையோ ராட்சசாலோட எத்தனையோ தேவாலோட எத்தனையோ பேரோடெல்லாம் யுத்தம் பண்ணி பார்த்திருக்கான். இந்த குரங்கு கையில ஆப்ட்டு ஒரு பூமாலை ஒரு பூமாலை கதையா எடுத்து நம்ம கதை அப்படின்னு இங்க அங்க தாவி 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 நேர கிஷ்கிந்த குகைக்கு வாசல்ல வந்து ஏ அங்கதா அப்படின்னு கூப்பிடுறான். டே குழந்தை அங்கதா அங்கதான் கூட்டினே வந்தான். அப்பா வந்துட்டா, வாயில கை போட்டு வாங்க, இந்த அப்பா வந்துட்டா, அப்பா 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 அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு செல்ல குழந்தை. அது நேரம் தான். டேய் செல்லக்குட்டி பம்பரம் வேணும் தானே கேட்டேன், இதோ பாரு, பாரு அதிசயமான பம்பரம் அப்படின்னா வாலிடை தூங்க சுற்றி இருக்கு இல்லையா அந்த கயிறு, அதை வச்சு சொட்டக்குன்னு அப்படி விட்டான் இல்லையோ அந்த வாழை பத்து தலையிறது கீழே டர் டம்முன்னு விழுந்தான் கீழே. வேறு கலக்கினான் மைந்தான் அவனுடைய.